சொல்லுங்கள் சார்.
காவிரி சமவெளி மாவட்டங்களில் கோடை சாகுபடி முடிந்து அறுவடை மும்முரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் தொடர்ச்சியாக மழை பெய்து கொண்டிருக்கிறது. பல கொள்முதல் நிலையங்களிலே கொள்முதல் செய்யப்பட்ட நெல் மூட்டைகள் தேக்கமடைந்திருக்கிறது. அவைகளெல்லாம் மழையிலே நனைந்து இன்றைக்கு முளைத்திருக்கிறது. விவசாயி கொண்டு வந்து கொட்டியிருக்கின்ற நெல்லும் முளைப்பு திறனோடு முளைத்து விட்டது. இதனால் விவசாயிகளுக்கு பெரிய பொருளாதார நட்டம் ஏற்படுகிறது. உடனடியாக தமிழ்நாடு அரசு இந்திய உணவுக் கழகத்தை அழைத்து, அதனுடைய அலுவலர்களை அழைத்து ஈரப்பத கட்டுப்பாடு இல்லாமல் விவசாயிகளுடைய நெல்லை கொள்முதல் செய்ய வேண்டும். விவசாயிகளுக்கு ஏற்பட்டிருக்கின்ற இந்த பொருளாதார இழப்பினை தமிழ்நாடு அரசும் மத்திய அரசும் ஈடுகட்ட வேண்டும். உடனுக்குடன் இந்த நெல்மணிகள் எல்லாம் அப்புறப்படுத்தப்பட வேண்டும். மேலாண் இயக்குனர் இங்கே முகாமிட்டிருந்து சென்ற பிறகும் கூட பல இடங்களிலே சாக்கு பற்றாக்குறை இருக்கிறது. லாரி வாகனங்கள் வராமல் இருக்கிறது. தொடர்ச்சியாக பெய்கின்ற மழையிலே நெல் முளைத்து விடுகிறது. எனவே இதிலே அரசாங்கத்தினுடைய நடவடிக்கைகள் விவசாயிகளுக்கு திருப்தி அளிக்கவில்லை. எனவே தமிழ்நாடு அரசு உடனடியாக போர்க்கால அடிப்படையிலே நடவடிக்கை மேற்கொண்டு விவசாயிகளுடைய நெல்மணிகளை காப்பாற்ற வேண்டும் என்று தமிழ்நாடு அரசை தமிழ்நாடு காவிரி உழவர்கள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம்.